Hello friends, welcome back to Sarbath Kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸில் காராமணியில் சூப்பரான பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. எப்போதும் ஒரே மாதிரி ரெசிபி பண்ணுறதை விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டி ரைஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா பசங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, இன்னைக்கு ஒரு சூப்பரான காராமணியை வச்சு ஒரு சூப்பரான பிரியாணி ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. karamani பிரியாணி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு கப்பு சிகப்பு காராமணி எடுத்திருக்கேங்க. இதை வந்து ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். நான் வந்து முதல் நாள் நைட்டே ஊற வச்சுருந்தேன். ஸோ இப்போ காராமணி நல்லாவே ஊறிடுச்சு. இது ஒரு சைடு இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேங்க. ஸோ இதை வந்து 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சு ஒரு குக்கரை வச்சுக்கோங்க. அதில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூடவே ஒரு பிரியாணி இலை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை. நெக்ஸ்ட் இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பையும் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைசஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூடவே கொஞ்சமாக புதினா கொத்தமல்லியையும் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2 மீடியம் சைஸ் தக்காளியையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லாவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு வச்சிருந்த காராமணியை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், இது கூடவே 1/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா, தேவையான அளவுக்கு சால்ட்டு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கப்பு பாஸ்மதி அரிசிக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சிருந்த பாஸ்மதி அரிசியை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ கொஞ்ச நேரம் கொதி வரட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் மூடி போட்டுட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க.
இப்போ 2 விசில் வந்துருச்சுங்க. ப்ரெஷர்லாம் அடங்குனதுக்கு அப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சாதம் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆயிருக்குங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான karamani பிரியாணி செமையாக ரெடி ஆயிட்டு. இப்போ வாங்க பிளேட்டிங் பண்ணிடலாம். சுட சுட சூப்பரான karamani பிரியாணி செமையாக ரெடி ஆயிட்டுங்க. கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு சூப்பரான வெரைட்டி ரைஸ் நம்ம செஞ்சுருக்கோம். இந்த karamani பிரியாணி வந்து அட்ட அசல் அப்படியே பிரியாணி டேஸ்ட்ல இருக்குங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பசங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்றேன். Thank you for வாட்சிங்.